ஆஹ் சாதிக்க பிறந்த சமூக அமைப்பு கடந்த பதிமூணு வருஷமா வந்து தன்னுடைய பணியை வந்து திருநர் சமுதாயத்துக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இதனைத் தொடர்ந்து கடந்த ஏழு வருஷமா வந்து ஆஹ் இந்த மிஸ் திருநங்கை அப்படிங்கிற அழகி போட்டி நடத்துனாங்க. கடந்த ஆறு வருஷமும் மிஸ் திருநங்கை அழகி போட்டி தமிழ்நாடு லெவல்ல மட்டும் நடந்துட்டு இருந்தது. இந்த ல- கடந்த ஆண்டு மற்றும் இந்த ஆண்டு மிஸ் திருநங்கை அப்படிங்கிற அவார்ட் வந்துட்டு தென்னிந்திய திருநங்கைகளாக மாற்றி கடந்த ஆண்டுல வந்து டைட்டில் வின் பண்றதுக்கும் அதுல வந்து ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் பிரைஸ் வரவங்களுக்கு சிறந்த சலுகைகளும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. கடந்த ஆண்டு நான் அதில் கலந்து கொண்டேன். அதில் கலந்துக்கிட்டு நான் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணேன். இதன் மூலியமாக ட்ரீம் ஜோன் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டியூட்ல ஃபேஷன் டெக்னாலஜி டிசைன் படிக்கிறதுக்கு எனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபீஸ் அவங்க தான் பே பண்ணி வந்து என்னை படிக்க வச்சுட்டு இருக்காங்க. கடந்த எட்டு மாசமா நான் படிச்சுட்டு இருக்கேன். இதன் மூலியமா வந்துட்டு நிறைய கார்மெண்ட்ஸ் நான் டிசைன் பண்றதுக்கும் எனக்கு அஹ், நிறைய ஷோஸை நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சாதிக்க பிறந்த சமூக அமைப்பு மற்றும் அஹ், உங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் ஒவ்வொரு வருஷமும் கலந்துக்கிட்ட திருநங்கைகள் வந்து தங்களுடைய வீடுகள்ல இருந்தும் தங்களுடைய திருநர் சமுதாயத்திலிருந்தும் வெளிவந்து இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ல கலந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மாத்துங்க. உங்களுக்கு இருக்கிற திறன்களை வெளிக்கொண்டு வந்து இந்த மாதிரியான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க.